ஸ்தோத்திரம். அவருடைய அன்பு ரொம்ப ஆழமானது. ஆமென். அந்த அன்பை நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு லைஃப் நல்லா இருக்கும். ஆமென். அவர் நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். தேவன் நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறார். அன்பாகவே இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. ஆமென். ஆம். அவரோட நடக்க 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 அவருடைய அன்பை நீங்கள் ரொம்ப அனுபவிப்பீங்க. அவருடைய அன்பு ரொம்ப வெளிப்படும் உங்களுக்கு. சரிங்களா? கர்த்தரோடு நீங்கள் நடக்க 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 அவருடைய அன்பு உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? அதுக்கு பிறகு அந்த அன்பில் நீங்கள் வளர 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 நீங்கள் பிறரிடத்துல அன்பு கூற ஆரம்பிச்சிருவீங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏசப்பாவோடு நீங்கள் நடக்க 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 அந்த கிறிஸ்துவின் தேவனுடைய மெய்யான அன்பை அனுபவிப்பீங்க. அந்த அன்பினால நீங்கள் நிரப்பப்பட்டு உங்கள்கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா ஒரு அன்பு, அது மெய்யான அன்பு. கரங்களை தட்டி ஆமேன். கொடுத்து வச்ச ஆட்கள் நம்ம. தேவன் தந்த வெளிப்பாட்டுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசு தான், இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் எனக்கு இது புதுசு. ஏசப்பாவோடு நீங்கள் நடக்க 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 அவருடைய அன்பை அனுபவிப்பீங்க. ருசித்து, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் இருக்கு இல்லையா? ருசிப்பீங்க, அனுபவிப்பீங்க, அதை நீங்கள் அடைவீங்க. வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆவி ஊற்றப்படும் போது ரோமர் 5:5 தேவ அன்பு நமக்குள், 5:5 தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்படுகிறதா. உங்களுக்கு அருளப்பட்ட ஆவியில தேவ அன்பு ஊற்றப்பட்டு இருக்கிறதா. அப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். இதை கேட்குறவங்க காது பாக்கியம் உள்ளது. கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுகிறார். ஆமே. அவருடைய அன்பை நீங்கள் ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண, ஒரிஜினல் அன்பை ரிசீவ் பண்ண பண்ண உங்களிடத்திலிருந்து ஒரிஜினல் அன்பு வெளிப்படும். கரங்களை தட்டி சொல்லுங்க, கர்த்தரோடு நான் நடக்க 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 அவருடைய அன்பை நான் நிறைய ருசிப்பேன், அனுபவிப்பேன், அனுபவிப்பேன். அவருடைய அன்பை நீங்கள் அனுபவிக்கிறதுங்கிறது, ஆமாம், தப்பாக நினச்சிக்கிறாங்க. கணவன் மனைவி இருக்கிறீங்க, அன்பை அனுபவிக்கிறதுன்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அன்பு எப்படிலாம் வெளிப்படும், அந்த அன்பை எப்படிலாம் மனைவிட்ட இருந்து ரிசீவ் பண்ணுவீங்க, ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணுவீங்க? வார்த்தையினால, வாழ்க்கையினால. சரிங்களா? அவங்க அன்பை நிரூபிப்பதற்காக காலையிலேருந்தே நிரூபிச்சுட்டு இருப்பாப்புல. தோசையில் ஆரம்பித்து, சட்னியில் ஆரம்பித்து, மீன் குழம்புல ஆரம்பித்து மனைவி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாப்புல. நீங்களும் அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. தோசை எத்தனை தோசை திங்கிறீங்களோ அவ்வளோ அன்பு கூறுறீங்கன்னு அர்த்தம். ஆமாங்க, நீங்கள் சாப்பிடுவீங்க, ஒய்ஃபு கேட்பாப்புல, என்ன ஒன்னோட நிப்பாட்டிட்டீங்க, ரெண்டோட நிப்பாட்டிங்க, போதுமா? அண்ணா போதுமா, வயிறு நிறைஞ்சிட்டுமா? இல்லை இல்லை இல்லை. அப்போ தோசை நல்லா இல்லை அப்படின்னா, இல்லைம்மா நல்லா இருக்குமா, அப்போ கூட ஒன்று சாப்பிடுங்க. நீங்கள் எவ்வளோ அன்பை ரிசீவ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அவ்வளோ அன்பாக இருக்கிறீங்கன்னு அர்த்தமா.
சரி, கர்த்தர் நல்லவர். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனோடு நம்ம நடக்க நடக்க நடக்க, தேவனோடு நடக்க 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 உண்மையான அன்பை ரிசீவ் பண்றோம். அந்த உண்மையான அன்பு எப்படிப்பட்ட அன்புன்னு அது நிரம்பி வழியும். அதை அடக்கிலாம் வைக்க முடியாது, நிரம்பிரும். மறுபடியும் சொல்றேன், எல்லாமே நல்ல வார்த்தை. ஆமாம், கொடுத்து வச்சா நம்ம மொதல் பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் கூட மறந்துடுவேன். ஆமேன். தேவனோடு நீங்கள் நடக்க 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 உண்மையான அன்பை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீங்க, அனுபவிப்பீங்க. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ருசிப்பீங்கன்னு இருக்கு இல்லையா, அனுபவிக்கிறது. சரிங்களா? இது உண்மையான அன்பை நீங்கள் ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண இது வந்து அடக்கி வைக்கவே முடியாது. தேவனுடைய அன்பு வந்து பொங்கும். ஆமாம், சரிங்களா? பொங்கும், அது நிரம்பி வழியும். அதனால தான் உண்மையான தேவனுடைய பிள்ளை அழகாக கண்டுபிடிச்சிடலாம். அவர்கள் பிறரை நேசிப்பார்கள். ஏசப்பா சொன்னார், அதான் பழைய உடன்படிக்கையில் ஆமாம் முக்கியமான பிரதான கற்பனையே தேவனிடத்தில் அன்பு கூறணும், பிறரிடத்தில் அன்பு கூறணும். அதுதான் இன்னைக்கும் நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை அப்படின்னு யோவான் சொல்கிறார். நிருபங்கள் எழுதும்போது யோவான் 1 யோவான் அந்த இதெல்லாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, ஏற்கனவே சொன்ன கற்பனை தான் சொல்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறணும், பிறரிடத்துலையும் அன்பு கூறணும் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதான் மறுபடியும் சொல்கிறேன், தேவனோடு நீங்கள் நடக்க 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 தேவனுடைய அன்பை அனுபவிப்பீங்க. அந்த அன்பு உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக வெளிப்படும். நீங்கள் சொல்லுங்கள், அன்பை அனுபவிக்கிறதுங்கிறது ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆமாம்.